Bharatiya Janata கட்சிக்கு டாடா காண்பித்து விட்டு புஸ்ஸி ஆனந்த், சாரி, நடிகர் விஜய் கட்சியில் சேரப்போகிறாரா குஷ்பு? இப்போது பரபரப்பாக வரும் செய்திகள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Hemanth Kumar. Right or wrong, Khushbu has political experience more than 15-20 years. 2006க்கு மேலே அரசியலுக்கு வந்தார்கள். திமுகவில் கருணாநிதிக்கு தனது குருவாக நினைத்தார்கள். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா டுடேல ஒரு பேட்டி கொடுத்து பெரிய பிரச்சனையாக அப்புறம் காங்கிரஸ் போயிட்டு எப்படியோ இருந்தாங்க. இப்போ பிஜேபியில் இருக்காங்க. BJP has given her MLA seat 1000 rights in 2021 and also member of National Human Rights Commission. அப்படி இருக்கும்போது இப்போ குஷ்பு வந்து தேசிய மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து பதவி விலகிட்டு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. நான் விஜயெல்லாம் பிஜேபி கூட்டணிக்கு அழைக்க மாட்டேன், அந்த தவறை செய்ய மாட்டேன், முட்டாள்தனம் செய்ய மாட்டேன், விஜய் புத்திசாலின்னாங்க. உடனே என்ன சொல்கிறாங்க பலர், விஜயுடைய பிராண்டிங் மாஸ்டர்ஸ் பிஜேபியை விட்டு குஷ்பு விலக போகிறாங்க, விஜய் கட்சியில் சேர போகிறாங்கன்றாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு சில விஷயம் புரியல. அது விஜய் கட்சியா? It is basically run by Pussy Anand, governed by Pussy Anand. Pussy Anand கட்சி தான். விஜய் ஒரு பிராண்ட், அவ்வளோதான். விஜய் டே டு டே அஃபேர்ஸ்லாம் தலையிடுற மாதிரியே தெரியல. ஒரு கட்சி தலைவர்னா அடிக்கடி சுற்றுப்பயணம் போனால் பல விஷயம் போனால், அவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்கார். ஃபேஸ்புக்கில் அவர் சினிமா ஃபோட்டோஸ்னால் அவருக்கு தமிழக வெற்றி கழகம் நிறையா ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. அவர் ஒன்றும் பெருசாக செய்கிற மாதிரி தெரியல. ரெண்டாவது, குஷ்புடைய அனுபவம் என்ன? சினிமாலேருந்து எல்லாத்துலேயுமே அவங்க அனுபவம் வேறு. அவங்க ஒரு தன்னை ஒரு பெரிய ஆளாக நினைப்பாங்களா, விஜயை பெரிய ஆளாக நினைப்பாங்களா? இந்த மாதிரி எத்தனை விஷயம் இருக்குது. அதெல்லாம் பற்றி தெரிஞ்சிக்காம விஜயுடைய பிராண்டிங் மாஸ்டர்ஸ் அவங்க சும்மாலாம் இல்லை. விஜயுடைய பிராண்டிங் மாஸ்டர்ஸ் திறமையை நான் பார்த்து ஆச்சரியப்படுறேன். ஏன்னா விஜய் சினிமாக்களை எந்த அளவுக்கு ஹிட் ஆகுன்னு நமக்கு தெரியாது. குமுதத்தில் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்தின் அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருன்னு போட்டு விஜய் அஜித்லாம் போட்டு விஜய்க்கு பிராண்டிங் பண்ணவங்க தானே அவங்க. விஜய் எத்தனை படம் ஓடுதுன்னு தெரில. மெர்சல் 1-2 ஓடிட்டு நான் மறுக்கல. காரணம் ஆன்டி பிஜேபி. இப்போ ஆன்டி பிஜேபியில் பல பிரிவு இருக்கிறதுனால விஜய்க்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டில் அவர் அரசியல் வந்துட்ட பிறகு விஜயே ஆன்டி பிஜேபிலாம் தனக்கு உதவாது, தன் கட்சி அவருக்கு நெகட்டிவாக போயிடுன்னு பயந்து தான் கோட் பட விளம்பரத்துக்கே தன் ரசிகர் மன்றம் விஷயம் எதுவுமே தலையிடக்கூடாதுன்னு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரே அவர் கட்சி மேலே நம்பிக்கை இல்லாமல் அவர் கட்சி விஷயம் எதுவுமே கோட் விவகாரத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும்போது குஷ்பு எப்படிங்க இணைவாங்க? இது கூட தெரியாமல் புஸ்ஸி ஆனந்தின் ஆட்கள் இவ்வாறெல்லாம் கூறுவது என்பது இதையும் நம்ம பார்க்கணும், நம்ம விதி இருக்குது. நன்றி, வணக்கம்.